பின்வரும் கணியச் சோடிகளில் எந்த சோடியில் ஒரு காவிக்கணியமும் ஒரு எண்ணிக்கணியும் முறையே இடம்பெறுகின்றன? அப்போ இதில் போட்டிருக்கான டி என்னென்னு கேட்டிங்கன்னா டீட்டெயிலாக என்ன டீட்டெயில் கேட்டிருக்காங்கண்டா, எந்த சோடியில் ஒரு காவிக்கணியம் ஒரு எண்ணிக்கணியம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எங்களுக்கு காவிக்கணியம் என்றா என்ன, எண்ணிக்கணியம் என்றா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அதில் நான் முதலாவது ஸ்லைட் எடுக்கிறேன். சரியா? இதில் என்ன எழுதியிருக்கேன்டா, சரி ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஒரு இமேஜின் உண்டு. என்ன இமேஜின்டா, காவிக்கணியம்டா என்னன்னு இதில் குறிப்பிட்டிருக்கேன். அதாவது காவிக்கணியம்ன்றது திசையும் பருமனும் இருந்தால் அதுக்கு பேர் காவிக்கணியம். இப்போ கீழே ஒரு உதாரணம் எழுதியிருக்கேன், 10 நியூட்டன். 10 நியூட்டன்ன்றது ஒரு பருமன், அதுக்கு மேலே ஒரு அம்புக்குறி என்று போட்டிருக்கேன்னா இது திசை. அப்போ பருமனும் திசையும் இருந்தால் அது ஒரு காவிக்கணியமாக இருக்கும். பருமனும் இருக்கணும், திசையும் இருக்கணும். அதே மாதிரி எங்களுக்கு இன்னொரு தரவு தந்திருக்காங்க, என்ன, எண்ணிக்கணியம் என்று ஒரு தரவு தந்திருக்காங்க. சரியா? அப்போ எண்ணிக்கணியம் என்ற ஒரு தரவு தந்தால் எண்ணிக்கணியம் என்னன்னு கேட்டிங்கன்னா பருமனை மட்டும் கொண்டிருக்கிறது 10 மீட்டர். எவ்வளோ தூரம் சென்றீங்கன்னு கேட்டால் 10 மீட்டர்னு சொல்கிறோம். தூரம் 10 மீட்டர். அதாவது இதுக்கு நான் திசை போடல, இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டால் அம்புக்குறி தான் வித்தியாசம். அதாவது திசை என்றது தான் வித்தியாசம். ஏன் முன்னுக்கு ஐ போட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா இமேஜின், அதாவது ஒரு கேள்விக்கான டீட்டெயில் எடுத்துட்டேன், அதுக்கு ஒரு இமேஜின். இமேஜின் என்ன தரவில் நான் இமேஜின் பண்ண போகிறேன். அப்போ காவிக்கணியத்துக்கு எண்ணிக்கணியத்துக்கு எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியணும். காவிக்கணியம்டா திசையும் பருமனும் இருக்கும், எண்ணிக்கணியம்டா பருமன் மட்டும்தான் இருக்க போகுது. சரியா? அந்த கான்செப்டை நான் அப்படியே எடுத்து நான் கிரியேட் பண்ண ஒரு விஷயம் உண்டு. அதாவது எஸ்ன்றது பிரதியீடு, சி என்றது தொடர்பு, ஏ என்றது பெரிது, எம் என்றது சிறிது, பி என்றது மாற்றீடு, இ என்றது வேறாக்கல், ஆர் என்றது மீளுருவாக்கல். அப்போ இதுக்குள்ள எது தொடர்புபடுதுன்னு கேட்டிங்கன்னா சி. அதாவது தொடர்புபடுத்தி தான் நான் பார்க்க போகிறேன். காவிக்கணியமும் எண்ணுக்கணியமும் என்ன தொடர்பில் இருக்குன்றதான் இந்த கேள்வியை செய்கிற ஒரு மெத்தட்டில் நான் எடுக்க போகிறேன். அதாவது ஒவ்வொரு கேள்வியும் செய்கிறதுக்கான ஒரு மெத்தட்டாக நான் இது பிரிச்சிருக்கேன். அப்போ இதில் சி தொடர்பை தான் எடுக்க போகிறேன். அப்போ எனக்கு தொடர்பு எடுக்கும்போது நான் ஒரு சின்ன ஒரு ஐடியா ஒன்று எடுக்கிறேன். ஒரு சின்ன டெக்னாலஜி சம்மந்தம் ஒரு சின்ன ஒரு ஐடியா ஒன்று எடுக்கிறேன். என்ன ஐடியா எடுத்திருக்கேன், இதில் காவிக்கணியம்டா சரி போடுவோம், எண்ணிக்கணியம்டா புல போடுவோம். இதான் கான்செப்ட். எங்களுக்கு காவிக்கணியம் எண்ணிக்கணியத்தை பற்றின வித்தியாசம் தெரியும். இதில் என்ன செய்ய போகிற இந்த கேள்விக்கு தொடர்பு கேள்வியாக இருக்க போகுது இந்த கேள்வி. அதில் என்ன எடுக்க போகிற கான்செப்ட், காவிக்கணியத்துக்கும் எண்ணிக்கணியத்துக்கும் சரி போட்டிருக்கேன், எண்ணிக்கணியம்டா புல போட்டிருக்கேன். இதை தான் எடுக்க போகிறேன். இப்போ முதலாவது பார்த்தோம்டா சரி போல தான் எங்களுக்கு இருக்கணும். இப்போ ஏன்னா காவிக்கணியம் முதல்ல கேள்வி அங்கே கேட்டிருக்காங்க, காவிக்கணியம் ஒரு எண்ணிக்கணியம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ சரி போல தான் வரணும். முதலாவது என்ன இருக்காங்க, திணிவும் வேகமும். திணிவுக்கு நாங்கள் திசை சொல்கிறோம் இல்லை, சரியா? திணிவும் வேகமும். ஆனால் வேகத்துக்கு நாங்கள் திசை சொல்கிறோம் நாங்கள், சரியா? அப்போ திணிவும் வேகமும் என்று சொல்லும்போது திணிவு ஒரு காவிக்கணியம், சாரி திணிவு ஒரு எண்ணிக்கணியம், வேகம் ஒரு காவிக்கணியமாக இருக்கும். சரியா?
அப்போ திணிவு ஒரு எண்ணிக்கணியம், வேகம் ஒரு காவிக்கணியம். வேகம்ன்றது உங்களுக்கு தெரியும், இடப்பெயர்ச்சியோடு சம்மந்தப்பட்டது, அதனால் காவிக்கணியம். அப்போ சில யோசிக்கிறதில்ல, இப்போ திணிவுன்றது ஏன் காவிக்கணியத்துக்குள்ளே வராது, கீழ் நோக்கி தானே இல்லை. நாங்கள் திணிவை யூஸ் பண்ணுறதில்ல, நிறை என்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி கீழே போடுறாங்க, விசையோட சம்மந்தப்படுத்தி சேர்ந்தாங்க. எஃப் சமன் எம்ஜி என்ற ஒரு கான்செப்ட் எடுத்து தான் நிறைய சம்மந்தப்படுத்துறாங்க. அப்போ அது காவிக்கணியமாக போயிடும். ஆனால் திணிவு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு எண்ணிக்கணியமாக இருக்கும். ரெண்டாவது வலுவும் கதியும். வலுவும் கதிக்கும் கான்செப்ட் பார்த்தோம்னா வலுக்கு நாங்கள் திசை சொல்கிறோம் இல்லை, கதிக்கும் நாங்கள் திசை சொல்கிறோம் இல்லை. அப்போ அதனால ரெண்டுமே ஒரு எண்ணிக்கணியம் தான். அப்படியே கீழே வந்தோம்டா மூன்றாவது வேலையும் தூரமும் தந்திருக்காங்க. வேலைன்றது வேலைக்கு நாங்கள் திசை சொல்கிறோம் இல்லை, எவ்வளோ ஜூல் வேலை செஞ்சிருக்கிற இந்த திசையிலலாம் நாங்கள் சொல்கிறோம் இல்லை. அப்போ திசை இல்லை அதுக்கு, அப்போ அது ஒரு எண்ணிக்கணியம். அதே மாதிரி தூரமும் ஒரு எண்ணிக்கணியம் தான், அதுக்கும் நாங்கள் திசை சொல்ல மாட்டோம். நாலாவது விசையும் அழுத்த சக்தியும் போட்டிருக்காங்க. விசைன்றது நாங்கள் குறிப்பிடணும் கட்டாயம். 10 நியூட்டன், இப்போ முதலாவது உதாரணம் தந்திருக்கேன், 10 நியூட்டன் இந்த திசை நோக்கி இருக்குன்னு சொல்கிறோம் நாங்கள். அப்போ அது ஒரு காவிக்கணியம். அழுத்த சக்தி என்றக்குள்ள சக்தி என்றாலே அது ஒரு எண்ணிக்கணியம் தான், அதுக்கு நாங்கள் திசை சொல்கிறோம் இல்லை, இவ்வளோ ஜூல் சக்தியில் இவ்வளோ போயிருக்கு அதெல்லாம் சொல்கிறோம் இல்லை நாங்கள். அப்போ திசை குறிப்பிட மாட்டோம். அப்போ கான்செப்ட் என்ன இந்த கேள்வியிலன்னு கேட்டிங்கன்னா திசையும் பருமன், அதாவது காவிக்கணியத்துக்கு எண்ணிக்கணியத்துக்கு என்ன டிஃப்ரெண்ட்னு தெரிஞ்சு அந்த டிஃப்ரெண்ட்டை நாங்கள் யூஸ் பண்ண தெரியணும். பொதுவாக இந்த சக்திகளுக்கு கதி வலு இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா திசைகள் இருக்காது. சரி, அதை ஞாபகம் வச்சிருந்தாலே போதும். அடுத்த அஞ்சாவது என்னன்னு கேட்டிங்கன்னா உந்தம். உந்தது கட்டாயம் நாங்கள் திசை குறிக்கிறோம் நாங்கள். அதே மாதிரி முறுக்கத்துக்கு நாங்கள் திசை குறிக்கிறாங்க, ரோ என்று சொல்கிறோம் நாங்கள். அந்த முறுக்கத்துக்கும் திசை குறிக்கிறோம் நாங்கள். அப்போ ரெண்டுமே என்னன்னு கேட்டிங்கன்னா காவிக்கணியம் தான். இப்போ எங்களுக்கு என்ன கான்செப்ட் என்ன, சரி போல தான் தேவை. சரி போல எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நாலாவதுலான் இருக்குது. அப்போ நாலாவது விட தான் சரி.